அந்த வகையில் இன்றைக்கு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஜேவிபியா அல்லது தேசிய மக்கள் சக்தியா, அது ஒரு இனவாத கட்சியாச்சு, அது ஒரு சிங்கள கட்சியாச்சு, சிங்களவர்களுக்கு பின்னால் நீங்கள் ஓடுகின்றீர்களா என்கின்ற என்ற தோரணையில இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகள் எங்கள் மீதான அவதூறுகளை கட்டவிழ்த்து விடுறாங்க. இப்ப நேற்று முந்த நாள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இல்லை இரண்டு மூன்று பேரும் சேர்ந்து என்னையும் சொல்லுகின்றார்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அமைச்சர் சந்திரசேகர் அமைச்சர் ரவுடி அமைச்சர்னு சொல்றான். இப்ப எங்களை பார்த்து ரவுடின்னு சொல்றாங்க. பரவாயில்ல, ரவுடின்னு சொன்னாலும் பரவாயில்ல, நானும் ரவுடி தாண்டு என்ன காட்டுறதுக்கு நாங்களும் ரெடி. ஆனா ஒரு விடயம் இருக்கின்றது, எங்களை பார்த்து இனவாதிகள் என்று கூறுகின்றவர்கள், எங்களை பார்த்து ரவுடி என்று கூறுகின்றவர்கள், எங்களை பார்த்து மோசடிக்காரன் என்று கூறுகின்றவர்கள் கடந்த காலத்தில் யாரோட இருந்தார்கள்? ரணில் விக்ரமசிங்கா விட்டு காலை நக்கி கொண்டு இருந்தவர்கள் இன்றைக்கு எங்களை பார்த்து ரவுடின்னு சொல்றாங்க, எங்களை பார்த்து ஏமாற்றுக்காரர்கள் என்று சொல்லுகின்றார்கள். இன்னொருவர் இருக்கிறார், இந்த டெலோ அமைப்பில் இருக்கிற தலைவர் ஒருத்தர் இருக்கிறார். இந்த இங்கே அவரோட தம்பியாரும் இருக்கிறார். இங்கே அவர் சொல்றாரு, நான் கேட்டேன், ஓ தமிழ் மக்கள் அனைவரும் தமிழர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும், சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது. ஏனென்றால் சிங்கள கட்சிகள் எங்களை அழித்திருக்கின்றார்கள், கொண்டிருக்கின்றார்கள் என்ற வகையான கூற்று. நாங்கள் இதை பெற்றெடுத்தது போரிய போராட்டத்தின் மத்தியில், அந்த போராட்டத்தை வீணடிக்க முடியாது, அதை கொச்சைப்படுத்த முடியாது என்று கூறுகிறோம். அவரிடம் நான் கேட்கிறேன், அவர் சொல்றார், புலிகள் அமைப்பை பற்றி சொல்றார். புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட போது அதை வரவேற்று வாழ்த்து பாடியவர்கள் இந்த டெலோ அமைப்பார். அப்படியாப்பட்ட நபர்கள் இன்னொருவர் இருக்கிறார் மட்டக்களப்புல, மட்டக்களப்புல அந்த பகுதிகளில் யாழ்ப்பாணத்தில். அவர் சொல்றார், தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க மாட்டேன். ஏண்டாப்பா இந்த பயம்? நீங்கெல்லாம் சரியான முறையில் அரசியல் செய்திருந்தா, சரியான முறையில மக்களை கட்டி எழுப்பி இருந்தால், சரியான அரசியலை தமிழ் மக்களுக்கு உங்களால் பெற்றுக் கொடுத்திருக்க முடியுமாக இருந்தால் நாங்க இங்க வர வேண்டிய அவசியம் இல்லையே.